எவ்வளவு நேரமா இருந்து காய் வெட்ட வேண்டியது இருக்கு. இந்த மாமியார்னு ஒருத்தங்க இருக்காவ, இந்த காயை வெட்டி தந்தா என்னையா? எல்லா வேலையும் நான் மட்டும்தான் செய்ய வேண்டியது இருக்குப்பா. என்ன தலைவலியா இருக்கு.
சின்ன பொண்ணு,
வெளியே யாரோ கூப்பிட்ட மாதிரி வேற இருக்கு.
ஏ சின்ன பொண்ணு.
ஆ வாரேன். ராணி அக்கா வாய்ஸ் மாதிரி இருக்கு. என்னத்துக்கு கூப்பிடியான்னு தெரியலையே, போய் பாப்போம். என்ன ராணி அக்கோ, நீங்க தானே கூப்பிட்டிய?
ஆமா சின்ன பொண்ணு, எத்தனை நேரம் கூப்பிட வெளியே வர மாட்டேக்கா?
கிச்சன்ல நின்று காய் வெட்டிட்டு இருந்தேன், அதான் கூப்பிட்டது ஒழுங்கா கேட்கல.
அல்லனாலும் ஒரு நேரம் ஒன்னும் பார்க்க முடியல சின்ன பொண்ணு.
என்னக்கோ செய்ய, வீட்டில் அவ்வளோ வேலையை நான் மட்டும்தான் செய்ய வேண்டியது இருக்கு. காலையிலே இருந்து ஒரு மூச்சு காய் வெட்டிக்கிட்டே இருக்கேன். யார் எனக்கு அங்கிருந்து இங்க எடுத்து தரக்கு ஆள் இருக்கு?
அது சரி.
என்ன விஷயக்கோ, எதுக்கு கூப்பிட்டிய?
தண்ணி வருவு சின்ன பொண்ணு, ஒரு வாரமா தண்ணி வரல, அதான் வாங்கிட்ட சொல்லணும்னு கூப்பிட்டேன்.
என்னது தண்ணியா வருவு? எதுக்கு இந்த நேரத்துல விட்டுருக்கான்? எப்பவும் இந்த டைம்ல விட மாட்டாங்களா?
அதான் சொன்னோம்ல சின்ன பொண்ணு, ஒரு வாரமா வரலன்னு உடனே விட்டுருக்கான்.
இந்த நேரத்துலயா விட்டு தொலைவான்? தண்ணி எடுப்பனா வீட்டு வேலை செய்வனா? என் மாமியாருக்கு தெரிஞ்சா தண்ணி எடுக்க சொல்லும், வீட்டு வேலையும் செய்ய சொல்லும். என்னத்தை செய்வேன்? ரெண்டு கை ரெண்டு காலு தானே கடவுள் எனக்கு தந்திருக்காரு.
என்ன ராணி கோடமும் கையுமா நிக்கா? தண்ணி வருவலாக்கோ, அதான் தண்ணி எடுக்க போறேன்.
தண்ணி எங்க வருவு ராணி? தண்ணி விட்டு ஒரு வாரம் ஆகு, தண்ணியே இல்லை. பைப் ஏதோ அடைச்சிக்கிட்டாம்லா?
நான் இப்ப கடைக்கு போயிட்டு வரும்போது தண்ணி வந்துச்சுக்கோ, அதான் குடத்தை எடுத்துட்டு வெளியே வந்தேன். ஐயா ராணி, அந்த பைப்பு சரியாயிட்டான்னு பார்க்கறதுக்கு செக் பண்ணதுக்காண்டி விட்டுருக்கான். இப்போ போய் பாரு, தண்ணி வராது. 2 நாள் கழிச்சு தான் விடுவானா.
எம்மாடி, 2 நாள் கழிச்சு வந்தா போதும். இல்லைனா இந்த வெயிலுக்குள்ள நின்று நான் தான் எடுத்து சாவணும்.
அட சோதனைக்கு இருந்த ஒரு குடம் தண்ணியையும் கீழெல்லாம் ஊத்திட்டு வந்தேன். என்ன சின்ன பொண்ணு, நீ ஏன் தண்ணி எடுக்கவா வெளியே வந்தா?
ராணி அக்கா கூப்பிட்டாங்கக்கோ, அதான் வெளியே வந்தேன்.
அதென்ன பார்த்தேன், உங்க மாமியார் எப்படி உன்னை வீட்டு வாசல் நடைய தாண்ட விடும், முணுமுணுத்துட்டே இருக்குமே.
அது சரிதான், இங்க நிக்கிறத பார்த்தாலும் அங்க என்ன தாண்டவம் ஆடும் தெரியாது.
ஆமா சின்ன பொண்ணு, உங்க நாத்தனார் வீட்டில் ஏதோ பிரச்சனையாம, உனக்கு தெரியுமா?
ஆமா சின்ன பொண்ணு, நானும் கேள்விப்பட்டேன்.
என்ன பிரச்சனைக்கோ? எனக்கு தெரியாத, என் வீட்டில் ஒன்றும் சொல்லலையே.
உன் நாத்தனாருக்கு 30 பவுன் நகை பேசியிருந்தல, அல்ல 20 பவுன் தானே கொடுத்தேலாம். அந்த 10 பவுனை தர சொல்லி வீட்டில் பிரச்சனை நடக்குங்களா கேள்விப்பட்டோம்.
இதை பத்தி ஒரு வார்த்தை கூட எங்க வீட்டில் யாரும் பேசலை என்கிட்ட. எனக்கு ஒண்ணுமே தெரியாதுக்கா. இதை பத்தி ஒரு வார்த்தை கூட எங்க வீட்டில் ஒருத்தரும் பேசல. ஒண்ணுமே அந்த மாதிரி நடந்த மாதிரியும் தெரியல.
ஐயா சின்ன பொண்ணு, நானும் கேள்விப்பட்டேன். உன் மாமியார் உன் நகையை தான் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லுச்சு. பக்கத்து வீட்டில் அந்த பாட்டிக்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது நான் கேட்டேன்.
இப்படியா சொல்லியிருக்கு? கொடுத்துறத பாப்போம். ஏதோ இவ அப்பன் செஞ்சுதான் அந்த நகை நினைப்பு.
இந்த விஷயம் நடந்து 4-5 நாள் ஆயிட்டு. நானும் வந்துட்டு சொல்லிடணும் சொல்லிடணும்னு நினைச்சேன். இன்னைக்கு தான் பார்க்க முடிஞ்சு. எதுக்கும் பார்த்து கவனமா இருந்துக்க.
நீங்க சொல்லலைன்னா எனக்கு தெரிஞ்சிருக்கவே தெரியாதுக்கோ. இனி கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் இருக்கணும்.
நகையெல்லாம் கேட்டான்னு கொடுத்துறாத. ஒரு பவுன் நகை செய்ய முடியுமா இந்த காலத்துல? நான் செஞ்சு தரேன்னு சொன்னாலும் ஒரு மாமியாரும் செஞ்சு தர மாட்டா.
ஆமாக்கோ, அது எப்படி நான் கொடுப்பேன்? என்னன்னு கேட்டாலும் நான் கொடுக்க மாட்டேன்.
சின்ன பொண்ணு, ஒரு டம்ளர் காப்பி கொண்டு வாயா. எவ்வளவு நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கேன், ஒரு டம்ளர் காப்பி கொண்டு வர மாட்டேக்கா. என்ன செய்யா? எங்க போனா இவா? இங்க நின்னு காய் தானே வெட்டிட்டு இருந்தா, அதுக்குள்ள காணாம போயிட்டா. ஏ சின்ன பொண்ணு, எங்க போய் தொலைஞ்சா? இவ எப்ப வெளியே போனா? இவ்வளவு கிட்ட நின்னு கதை விட்டுட்டு இருக்கா. என்னத்த கதை உடியாள்வன்னு தெரியலையே. என்னத்தெல்லாம் கோழி முட்டி உடியாள்வளோ, இவ என்னத்தெல்லாம் சொல்லியாலோ, வீட்டு கதை அவ்வளவு வெளியே போயிருமே. யார்கிட்ட கேட்டுட்டு இவ வெளியே போனா? என்னத்தெல்லாம் சொல்லி கொடுக்காள்வன்னு தெரியலையே. வீட்டுக்குள்ள ஒரு மாசம் இருந்தா நம்ம சொல்லதை கேட்டுட்டு இருக்கா. இவ்வளவு என்னத்தெல்லாம் சொல்லி கொடுத்து இனி நம்ம பேச்ச கேட்பாளா கேட்க மாட்டாலும் தெரியலையே. போய் பாப்போம் நம்மளும். சின்ன பொண்ணு, நாங்க சொல்லக்கூடியதை சொல்லியாச்சு, இனி பாத்தி எடுத்து கவனமா இருந்துக்க.
ஆ சரிக்கோ.
என்னத்த சொல்லி கொடுத்தாள்வன்னு தெரியலையே, பாத்தி எடுத்து இருந்துக்கங்கள்வ. சின்ன பொண்ணு, அங்க பாரு, உங்க மாமியார் வந்து ஒட்டு கேட்டுட்டு இருக்கு.
ஐயா ஆமா, இது எப்ப இங்க வந்துச்சு?
என்ன சின்ன பொண்ணு, என்னாச்சு?
ஒன்னும் இல்லக்கோ, தண்ணி வந்தா சொல்லுங்க. என்ன தண்ணி வந்தா நான் தான் எடுக்கணும், தண்ணி வந்தா சொல்லிருங்க.
சின்ன பொண்ணு, தண்ணி வந்துச்சு சின்ன பொண்ணு, அதான் உன்னை கூப்பிட்டேன். இப்படி இடையில நுப்பாட்டுவான்னு எனக்கு தெரியாதுல்ல. நீ போய் உன் வீட்டுல வேலையை பாரு, உங்க மாமியார் உன்னை தேடிட்டே இருப்பாவல்ல.
ஆமாக்கோ, என் மாமியார் ரொம்ப பாவம், எல்லா வேலையும் அவைய தான் செய்வாவ. கூட மாட நின்று நானும் எதுவும் செஞ்சு கொடுத்தாதானே அவளுக்கு ஈஸியா இருக்கும்.
பரவாயில்ல, நம்ம மருமவா யாருக்கிட்டையும் நம்மளை விட்டு கொடுக்காம பேசியால.
சரி மேரியக்கோ, நான் கிளம்பி என்ன, எனக்கு வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்கு. ஆ அத்தை, நீங்க எப்பத்த வந்தீங்க?
ஐயய்ய, இந்த கிழவி எப்ப வந்துச்சு? எப்ப இருந்து பின்னாடி இருந்து கேட்டுட்டு இருந்தேன்னு தெரியலையே. இப்பதான் மருமவள வந்தேன். காய் வெட்டிட்டு இருந்தியே, ரொம்ப நேரம் ஆயிட்டுன்னு போய் பார்த்தேன், காணல. இங்க வந்து பார்த்தா நீ இங்க இங்க நின்று கதை விட்டுட்டு இருக்கா, அதான் வந்தேன்.
சரி அத்தை, நீங்க வேணா அங்க நின்று பேசிட்டு வாங்க, நான் வீட்டுக்கு போறேன்.
எவ்வளவு நல்ல மருமவளா இருக்கா.
ராணியக்கா, மாலாக்கா, பை பாய், பரவ வரேன்.
நம்மளுக்கு எதுக்கு இவ்வளவு கூட பேச்சு, நம்மளும் வீட்டுக்கு போவோம். வந்துட்டாள்வ, தெருவில் யாரு கிடைப்பா, எப்ப இருந்து கதை விடலான்ட்டு ஒவ்வொரு திசையில இருந்து வந்துருவாள்வ. சின்ன பொண்ணுக்கு மாமியார் எப்ப ராணி வந்துச்சு? நானும் கவனிக்காம பேசிட்டே இருந்தேன். என்னத்தெல்லாம் கேட்டுச்சு தெரியல, அவகிட்ட போய் என்னெல்லாம் சொல்ல போகும்னு தெரியலையே. இப்பதான்க்கா வந்துச்சு. நம்ம அப்பா முதல்ல ஒன்றும் சொல்லலை, ஒன்றும் கேட்டிருக்காது. சரிக்கோ, தண்ணி வந்துச்சுன்னா சொல்லிருங்க. ஒரு சொட்டு தண்ணி இல்லை, தண்ணி எப்போ விடுவான்னு தெரியல. ஃபோன் பண்ணியாவது சொல்லிருங்கக்கோ. மருமவள, காயெல்லாம் வெட்டிட்டியா?
இல்ல அத்தை, வெட்டிட்டே இருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல வெட்டி தந்துருவேன் அத்தை.
சரி மருமவள, மெல்லா வெட்டு. என்ன மருமவள அந்த ராணி சொல்லிட்டு இருந்தா?
அதான் நான் பார்த்தேன், என்ன வந்து ஒன்றும் கேட்கலையே, நல்லபடியா பேசிட்டு இருக்க. ஒன்றும் இல்லத்த, தண்ணி வந்துச்சுன்னு கூப்பிட்டாவ, ஏதோ பைப்பு உடஞ்சிருக்காம்ல, சரி பண்ண உடனே சொல்லியேன்னு சொன்னாவ. அதான் தண்ணி வந்தா மறந்துடாம சொல்லுங்க, தண்ணி எடுக்கணும்னு சொன்னேன்.
அப்படியா சொல்லியிருப்பாள்வ, என்னத்தெல்லாம் சொல்லி கொடுத்தாள்வளோ தெரியலையே. சரி மருமவள, அவளகிட்டலாம் ரொம்ப வச்சுக்கிடாத, பார்த்து எடுத்து இருன்னு. இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி தந்து குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை கொண்டு வந்துருவாள்வ.
ஆமாத்த, எனக்கு நல்லா தெரியும், அவங்ககிட்டலாம் நான் பேச்சே வச்சுக்கிட மாட்டேன், கூப்பிட்டதால தான் வெளியே போனேன்.
நல்ல மருமவளா இருக்காப்பா, சொல்ல தட்ட மாட்டுக்கா. சரி சரி, சீக்கிரமா சாப்பாடை செஞ்சு கொண்டு வா, நாடகம் போட்டிருப்பான், நான் பார்த்துட்டு இருக்கேன்.
<laughs> நம்பிட்டு எதுவும் கேட்கல. சுட சுட சாப்பாடாக்கி கொடுக்கணும், நாலு காயை வெட்டி தந்தோன்னு ஒன்றும் கிடையாது. நாடகம் பார்க்க போகுது நாடகம்.